நண்பர்களே, தைராய்டுக்கான மெடிசன் எடுக்கும்போது நம்மளே வந்து எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா தைராய்டு மெடிசன் அளவை விட நம்மளுக்கு இருக்க பிரச்சனைகள் விட கம்மியா எடுக்கும் போது என்ன ஆகும்னா சரி வேற அந்த ப்ராப்ளம் சரியாகாது. அதே மாதிரி நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு விட அதிகமா அந்த மெடிசன் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் வந்து அதிகமாகும். ஒண்ணு உடல் எடை வந்து அதிகமா கூடிடும், இல்லைன்னா வந்து எலும்பும் தோலுமா ஆயிடுவாங்க. இதனால பாதிப்புகள் அதிகமா இருக்கும். இந்த தைராய்டுனாவே ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமா இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி இதுக்கான மெடிசன் ப்ராப்பரா எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சார், நான் தைராய்டுக்கான மெடிசன் எடுத்துட்டே தான் சார் இருக்கேன், எனக்கு சரியாகவே இல்லை, எனக்கு ஏதாவது நானே வீட்டுல ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கிற மாதிரி மெடிசன் இருந்தா சொல்லுங்க அப்படின்னா, உங்க ஆராய்ச்சியில ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பீங்களா அப்படின்னா, ஆராய்ச்சியில நிறைய மெடிசன் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா அதெல்லாம் வந்து நமக்கு வந்து எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ல முடியாது. ஏன்னாமே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, அது சொல்லக்கூடாது. ஆனா ரொம்ப எளிமையா மிக மிக ஈஸியா, அது ஹைப்பரா இருந்தாலும் சரி ஹைப்போவா இருந்தாலும் சரி ஈஸியா கண்ட்ரோல் பண்றதுக்கு நான் ஒரு வழிமுறை உங்களுக்கு சொல்றேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய தைராய்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 நாள்ல இருந்து ஒரு 90 நாட்களுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆயிடும். தைராய்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது இந்த கொத்தமல்லியில இருந்து வரும் தெரியுங்களா, தனியா, சரிங்களா? அந்த தனியாவை நல்லா வானல்ல போட்டு பொன் வறுவலா வறுத்தெடுத்து இடிச்சு அதை ரசம் வச்சு 3 வேளை ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு வந்தாவே போதும், தைராய்டு காணாம போயிடும். சீக்கிரம்.